ஒரு ஊரில் மரியான், குமாரி அப்படிங்கிற மீனவ தம்பதி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களும் மீன் பிடிக்கிறத தான் அவங்க குலத்தொழிலாக செஞ்சாங்க. மரியானுக்கும் கொஞ்சம் கடன் இருந்துச்சு. அந்த கடனை மீன் பிடிச்சு அதை ஊருக்குள்ளே விற்று அந்த காசை வச்சு தான் அடைச்சிக்கிட்டு வந்தான்.
குமாரி, நான் மீன் பிடிக்க போயிட்டு வரேன். வர வர இங்கே மீனுக்கு நல்ல விலையே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதம் கடனை எப்படி அடைக்க போகிறோமோ?
சாமி ஏதாவது வழி விடுதான்னு பார்க்கலாங்க. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
மரியானும் தன்னோட படகு எடுத்துக்கிட்டு கடலுக்கு மீன் பிடிக்க போனான். மரியானுக்கும் எப்போ எங்கே அதிகமாக மீன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்துச்சு. மரியான் அவனோட அந்த யுக்தியை வச்சு மீன்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல வலையை போட்டு அவன் நிறைய மீன்களை அள்ளிக்கிட்டு வருவான். மீன்களை கரைக்கு கொண்டு வந்து அதை வகையாக பிரித்து அதை ஊருக்குள்ளே விற்கிறதுக்கு கொண்டு போவான். கொஞ்ச நாளாகவே ஊருக்குள்ளே அதிக மீன் வியாபாரிகள் வந்ததுனால மரியானோட வியாபாரம் பாதிக்கப்பட்டுச்சு.
என்னங்க இது, வியாபாரத்துக்கு கொண்டு போன மீன் எல்லாமே திரும்பி கொண்டு வந்துட்டீங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் நம்ம பொழப்பு என்ன ஆகுறது?
அந்த கொடுமை ஏன் குமாரி கேட்குற? பழைய மீனை நல்ல மீனுன்னு சொல்லி முப்பது ரூபா கம்மி பண்ணி மற்ற வியாபாரிகள் விற்கிறாங்க. நான் அன்னைக்கு பிடிச்ச மீனை மக்கள் நலமாக இருக்கணும்னு விற்றா என் மீனை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
கவலைப்படாதீங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த ஊருக்குள்ளேயே விற்றா தானே மீன் வியாபாரிகள் அதிகமாக இருக்காங்க, நம்ம மீனும் விற்க மாட்டேங்குது. நாம் மீன் அதிகமாக கிடைக்காத பகுதியாக போய் விற்றோம்னா நமக்கு மீன் வியாபாரம் நல்லா போகும்னு நினைக்கிறேங்க.
நீ சொல்கிற யோசனையும் நல்லா தான் இருக்குது குமாரி. நாளையிலேருந்து நான் மீன் அதிகமாக கிடைக்காத பகுதிகளுக்கு போய் நம்ம மீனை விற்கலான்னு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வியாபாரம் போகுதுன்னு அங்கே.
மரியானும் குமாரி சொன்ன மாதிரியே மீன்கள் அதிகமாக கிடைக்காத பகுதியில் போய் மீன் கடையை அவன் ஆரம்பித்தான்.
ஏன்பா மீன் ஒரு கிலோ என்ன விலைப்பா? ஒரு கிலோ மீன் நூறுரூபாங்க.
கடை ஆரம்பித்து கொஞ்ச நாளிலேயே மரியானோட மீன்களோட தரத்துக்காகவும் விலை குறைவாக இருக்கிறதுனாலையும் மக்கள் நிறைய மரியான் கடைக்கு வர ஆரம்பித்தாங்க. மரியானுக்கும் அவனோட பண கஷ்டம் தீர ஆரம்பிச்சிச்சு. அவனும் சந்தோஷமாக அந்த மக்களுக்கு தரமான மீனை வழங்கினான். மரியான் கடையில் மிச்சமாகிற மீன்களை வச்சு குமாரி ஒரு மீன் குழம்பு கடையை ஆரம்பித்தா. அவள் கடையில் பல வகையான மீன் குழம்புகளும் மீன் ஃப்ரையும் கிடைக்கும். அவள் கம்மி விலைக்கும் விற்றா. அதனால் அந்த ஊருக்குள்ளே அவளோட கடைக்கு நிறைய மக்கள் வர ஆரம்பித்தாங்க.
அம்மா, உன் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. விலையும் கம்மியாக இருக்குது. நான் டெய்லி இங்கே தான் வர போகிறேம்மா.
குமாரியோட மீன் குழம்போட சுவையை ரொம்ப விரும்பி மக்கள் அதிகமாக அவ கடைக்கு வர ஆரம்பித்தாங்க. அதனால் குமாரியோட கடையில் கூட்டம் அலமோதிச்சு. குமாரிக்கும் நிறைய வருமானம் கிடச்சிச்சு. அதை வச்சு குமாரி ரொம்ப சந்தோஷமாக கடையை நடத்திக்கிட்டு வந்தா. கடையில் நல்லா வியாபாரம் ஓடுற மகிழ்ச்சியான செய்தியை மரியான்கிட்ட சொல்கிறதுக்காக குமாரி காத்துக்கிட்டு இருந்தா. அப்போது மரியானும் பணப்பையோடு வந்தான். பணப்பையோட வந்த மரியானும் மகிழ்ச்சியாக குமாரியை பார்த்து,
குமாரி, நாம் இனிமே கவலையே பட தேவையில்லை. நம்ம வாங்கின கடன் எல்லாமே அடைச்சிட்டேன். அது போக மிச்சம் கொஞ்சம் காசு சேர்ந்துச்சு.
ரொம்ப சந்தோஷங்க. என்கிட்டயும் மீன் குழம்பு கடையில் வந்த காசு கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு நாம் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கினா நல்லா இருக்கும்.
குமாரியும் மரியானும் தன்னோட சேமிப்பு பணத்தில் ரெண்டு போட் வாங்கி அது மூலமாக மீன் பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நல்லா சம்பாரித்து அவங்களுக்குன்னு தனியாக ஒரு மீன் மார்க்கெட்டே வச்சாங்க.